நாம பத்தினி அப்படின்னாலே கண்ணகி, சீதை இவங்களதான் சொல்லுவோம். ஆனா அவங்களையும் தாண்டி சிலர் வரலாற்றுல உண்மையாவே பத்தினி தர்மத்தோடையும் தெய்வங்களாகவும் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்கள ஒருத்தவங்கள பத்தி தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அசுர அரசன் மாயாக்கும் ஹேமான்றவங்களுக்கும் பிறந்தவங்களோட பேரு தான் மண்டோதரி. இவங்க குடும்பமே அரசியல்லையும் அறிவியல்லையும் விஞ்ஞானத்திலையும் ரொம்ப சிறந்தவங்களா இருந்தாங்க. அதனால்தான் அவன மாதிரியே இருக்கிற ராவணனுக்கு மாயான்ற அசுர அரக்கன் தன்னோட மகளான மண்டோதரிய திருமணம் பண்ணி வைக்கிறாரு. மண்டோதரி ஒரு பேரழகி. ராவணனுக்கு பல மனைவிகள் இருந்தாங்க. ஆனா மண்டோதரி தான் முதன்மையான மனைவி. ஏன்னா அவ அறிவும் தர்ம நெறிய பின்பற்றவளாவும் இருந்திருக்கா. மண்டோதரிக்கு பிடிச்சதே ராவணனோட அறிவும் அவனோட பலமும் தான். ஆனா அவன் கொஞ்சம் அகங்காரமும் அகந்தையும் பிடிச்சவன். அத அப்பப்போ ராவணன் கிட்ட கண்டிச்சுக்கிட்டே இருப்பா. அதனால்தான் அவ ஒரு சிறந்த மனைவி கூட. சீதையை மாறி இவ்வளவு ஒரு சிறந்த பத்தினி பெண் சொல்றதுக்கு ரெண்டு காரணங்களும் ரெண்டு நிகழ்ச்சிகளும் இருக்கு. அது என்னன்னா, ஹனுமன் சீதையை தேடி லங்காபுரிக்குள்ள நுழையிறாரு. அவர் முதல்ல பார்த்தது சீதையை கிடையாது, மண்டோதரிய. ஒரு அரண்மனையில அழகான அறைக்குள்ள ஒரு பெண் படுத்திருக்கா. அவளை பார்த்தாலே பெரிய மகாராணி மாதிரி இருக்கிறா. அவளோட முகத்திலேயே அவ்வளவு அழகும் அமைதியும் ஞானமும் பக்தியும் தெரியுது. தூங்கிட்டு இருக்க அவளை பார்த்து ஹனுமன் நினைக்கிறாரு, இவதான் நிச்சயமா சீதையா இருக்கும்னு. பக்கத்துல போய் எழுப்ப போறாரு. அப்பதான் யோசிக்கிறாரு, இல்ல கண்டிப்பா ராமனை பிரிஞ்ச சீதை வருத்தத்துலதான் இருப்பா, இந்த மாதிரி ஒரு தங்கத்தாலான அறையில இருக்க மாட்டான்னு நினைச்சு இவ சீதை இல்லைன்னு நினைச்சுக்கிறாரு. ஆனா அவ தோற்றத்தை பாக்குறப்போ சீதை மாதிரியே ஒரு தெய்வீக குணங்கள் பொருந்தியதா இருந்தது. போர்ல இந்திரஜித் இறந்து கிடக்குறான். அப்ப கூட மண்டோதரி இந்திரஜித்தை நினைச்சு அழுதாலும் அதுக்கப்புறம் அவ சொல்லி அழுறப்போ, நீயே ஒரு பெரிய வீரன், உன்னையே ராமனோட தம்பி வீழ்த்திட்டானே, இனிமேல் உங்க அப்பா என்ன செய்ய போறாரோ அப்படின்னு சொல்லிதான் அழுகிறா. இப்போ ராவணன் ராமன் கையால இறந்துட்டாரு. போர்க்களத்துல இறந்து கிடக்குறாரு. மண்டோதரி அழுதுகிட்டு ஓடி வர்றா. நான் சொன்னேனே கேட்டீங்களா, அவர் ஒரு தெய்வத்துக்கு சமமானவர், வேண்டாம் அந்த சீதையை விட்டுட்டு வாங்கன்னு சொன்னேனே கேட்டீங்களான்னு அழுகிறா. நல்லா அழுது முடிச்சுட்டு கடைசியா இறந்து போன ராவணனோட நெஞ்சில படுத்து அழுகுறா. அவ்வளவுதான், அவ எந்திரிக்கவே இல்ல. ராவணன் கூடயே அவ சொர்க்கத்துக்கு போயிட்டா. ராவணனை கடைசியா புதைக்கிறப்ப கூட மண்டோதரியோட சிதை மேலதான் ராவணனையும் புதைச்சாங்க. இந்த காரணங்களாலதான் இப்படி ராவணனை ரொம்ப நேசிச்சவளும் அவதான். அவன் தப்பு செய்யறப்போ தட்டி கேட்டு அவன் அதை முடியாதுன்னு சொன்னப்பவும் தன்னால ஒண்ணும் பண்ண முடியாம இருந்தப்பவும் அவன் மேல கொண்ட காதலை மறுக்காம வச்சிருந்தவளும் மண்டோதரி தான். அதனால மண்டோதரியும் ஒரு சிறந்த பத்தினி தெய்வம் தான். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.